மகாராஷ்டிரா நாக்பூர் நேற்று வந்து ஒரு பெரிய அளவில் கர்ஃப்யூ நடந்திருக்குது. எங்கே பார்த்தாலும் வன்முறை சம்பவங்கள். 25க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளன. பல போலீஸ்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்துக்களுடைய வணிக வளாகங்கள், அவர்களுடைய வீடு, அந்த அவங்களுடைய டூ வீலர்னா அவங்க அந்த இந்து சம்பந்தமான அடையாளங்கள் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கானா, ஜெய் ஸ்ரீராம்னு போட்டிருக்கானா, அதெல்லாம் பார்த்து பார்த்து கொளுத்தி இருக்கிறார்கள். இது எதனால அப்படின்னா, VHP உடைய இளைஞர் அணியாக இருக்கக்கூடிய பஜ்ரங் தள், அதை சார்ந்த தொண்டர்கள் வந்து ஒரு குரானை வந்து கொளுத்திட்டாங்க அப்படின்னு ஏதோ சமூக வலைதளத்துல வந்ததுதான். சமூக வலைதளத்துல வந்ததுனால நாங்க அந்த சமூகத்தையே கொலை பண்றோம் அப்படின்னு ரோட்ல இறங்கி இந்த செய்திகளை செய்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த குர்ஆனை கொளுத்திட்டாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. சரி, அதை வந்து போலியான செய்தி, அதை அவங்க உறுதிப்படுத்திக்கணுமா வேணாமா? இது வந்து உண்மையா, அப்படி நடந்ததா, இப்படி பேசியிருக்காங்களா, இப்படி செஞ்சிருக்காங்களா? அது யாரோட கடமை? ரியாக்ட் பண்றவனோட கடமை. ஆனா அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. நடக்காத சம்பவத்துக்கு நீ ரியாக்ட் பண்ற. ஆனா எனக்கு ஒரு பேட்டர்ன் தாங்க எனக்கு யோசிக்க வைக்குது. இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு ரூமரோ இல்ல ஒரு சம்பவம்னு நடக்கிறது ரொம்ப ஐசோலேட்டட் இன்சிடென்டா நடக்குது. ஆனா இவங்க எப்படி உடனுக்குடனே ரியாக்ட் பண்றாங்க? பெட்ரோல் பாம்பு அடிக்கிறதா இருக்கட்டும், கல் விட்டு எரியறதா இருக்கட்டும், கட்டையை எடுத்து அடிக்கிறதா இருக்கட்டும், நெருப்பு வச்சு கொளுத்துறதா இருக்கட்டும், அது எப்படி அவங்களால அதுக்கான உங்களுக்கு இது தேவை இல்லையா உங்களுக்கு?
மாவுல நடந்த கலவரம் அப்படிதான். இந்திய அணி வெற்றி பெற்றிருக்குன்னு அந்த ஒரு கொண்டாட்டத்தோடு டூ வீலர்ல வந்து ஜோஷா கத்திட்டு வந்திருக்காங்க. கரெக்டா அங்க இருக்கக்கூடிய மசூதியில இதுக்காகவே ஸ்டாக் பண்ணி வச்சிருந்தாங்களா, எல்லாரும் கல்லை விட்டும் பாட்டில விட்டும் கரெக்டா அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கேயும் தேவேந்திர ஃபட்னவிஸ் சொல்லியிருக்காரு, அவங்க ஒரு ட்ராலியில ஃபுல்லா கல்லை ஏற்கனவே அடுக்கி வச்சிருந்தாருக்காங்க.
அது அப்படின்னா நீங்க எதுக்காக அடிக்க வைக்கிறீங்க? உங்க நோக்கம் என்ன? அப்ப கிளப்பி விட்டது யாரு? அப்ப உங்க ஆளே தான் இந்த மாதிரி கிளப்பி விட்டு, நீங்களே கிளப்பி விட்டு அந்த முதல்வன் படத்துல சொல்லு, நீங்களே குண்டு வைப்பீங்க, நீங்களே எடுப்பீங்களா அப்படிங்கிற கதையா? அப்ப குர்ஆனை கொளுத்துட்டாங்கன்னு கிளப்பி விட்டது நீங்களே தானா? அப்ப உங்களால அடுத்த நிமிஷம் ரியாக்ட் பண்ண முடியுதுன்னா இப்ப ஒரு
திரும்ப அந்த ஊர்ல இப்ப நம்ம சொல்றோம் தொப்புள் குடி உறவு அப்படின்னு சொல்லுவாங்களே, எல்லாரும் இப்போ உங்களை எங்களையும் தெரிஞ்சவங்களா இருக்குன்னு சொல்லி, அவனால திடீர்னு எப்படி அவனை ஒரு எதிரியா பார்த்து கொலை கொலை.
எதிரா போக முடியும்? எப்படி போக முடியும்? அதான் என்னால புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. நாளை மத்தானா பார்க்கணும், நாளைக்கு ரோஸ் மில்க் கொண்டு வந்து கொடுக்கணும்ல. ரோஸ் மில்க் விஷயம் இன்னையோட முடிஞ்சிடுறது இல்லையே.
இப்ப லேட்டஸ்ட் நேற்று பார்த்தேன், அந்த ரோஸ் மில்க்கு அடுத்த கட்டமாக அது நேற்று ஏதோ ஒரு கோயில் திருவிழா நடக்குது, காவடி எடுத்துட்டு வராங்க, அது தார் சாலையில வராங்க, அவருடைய கால் புண்பட்டுரும் அப்படின்ட்டு ஒருத்தர் ஒரு பாய் வந்து தண்ணியை பீச்சி அடிச்சிட்டு இருக்கா. இதுதான்டா தமிழ்நாடுன்னு அழகா போட்டிருந்தாங்க. நீங்க ஆனா அவர்களை கிண்டல் செய்கிறீர்கள்.
இல்லைங்க, நம்ம நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு அறியாதவன், ஒரு கிராமத்தான், படிப்பறிவு இல்லாத தற்குறி, ஒரு பட்டிக்காட்டான். அதனால நான் எப்படி உங்களுக்கு ஒருத்தன் வந்து இதை கிளப்பி விடுறான், எவனோ ஒருத்தன் புருடா செய்தியை கிளப்பி விடுறான், அதை வச்சு நீங்க உடனே ரியாக்ட் பண்றீங்களே, அப்ப இதுக்காக நீங்க காத்திருந்தீங்கன்னு தான் ஆகுது. உங்களை பாக்குறவன் என்ன நினைப்பான், நீங்க சிரியால உங்களால பிரச்சனைங்கிறான் அப்படின்னு வரிசையா ஒரு லிஸ்ட் பெருசா கொண்டு வந்தான்னு வச்சுங்க. பாகிஸ்தான்ல ட்ரெயினையே கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்லாம் வரும். நம்மளுடைய நோக்கம் இவங்களை சிறுமைப்படுத்துறதோ இவங்களை கொச்சைப்படுத்துறதோ உங்க நோக்கமோ என் நோக்கமோ அது கிடையாது. ஆனா வெளியில பேசிக்கிறவங்க இப்படி பேசிக்கும் போது நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் நமக்கு ரோஸ் மில்க் கொடுக்கறவங்களை பார்த்து இப்படி சொல்றாங்களே அப்படிங்கும் போது நமக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருந்து நம்ம வருத்தப்பட வேண்டிய இதுல நம்மளுக்கு நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய இந்த நாட்டின் குடிமக்கள், இவங்களை போய் யாராவது இப்படி சொல்லிட்டா உங்க மனசு தாங்குமா?
இல்லை, நம்மளுடைய குடிமக்கள்ங்கிற அவங்க ஆனா அவுரங்கசீப்காக தான் அந்த கலவரத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற.
அதான் மேட்ரு. இப்ப பாருங்க, அவுரங்கசீப் வந்து ஜிசியா வரி விதிச்சான். அவுரங்கசீப் நீ வந்து மதம் மாறியா இல்லையான்னு பல பேரை தலையை சீவினான், பெண்களை கடத்தி கொண்டு போனான். கூட பிறந்த அண்ணனை, அவன் பேரு என்ன, நல்ல பேரு, கூட பிறந்த அண்ணனை அவனையே ஜெயில போட்டான். ஆனா ஒரு கும்பல் இங்க என்ன சொல்றான், அவருக்கான தொப்பி அவரே நூத்துக்கிட்டாருங்க, அவருக்கான அந்த தொப்பியை வித்து வந்த பணத்துல தாங்க அவரு சாப்பிட்டாரு, அவரே அவர் கையால எடுத்து வாயில அப்படி சாப்பிட்டாருங்க, அவரே அவர் கையால இப்படி கிளீன் பண்ணிக்கிட்டாருங்க அப்படின்னு இப்ப வந்து உருட்டுறான். நமக்கெல்லாம் மட்டும் என்ன, இவனை உருட்டுறவனா வந்து செஞ்சு விடுறான் அதெல்லாம். ஆனா இதோட நோக்கம் என்ன, நம்மளை சிரமப்படுத்தணுங்கிறதுக்கு. இப்ப இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இப்ப திறந்திருக்காங்க. பழைய நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு எப்படி போகணும்? பக்தியார் ஸ்டேஷனா, அந்த ஸ்டேஷன்ல இறங்கி தான் போகணும்.
ஆமா,
அந்த பக்தியார் யாரு?
அந்த நாளந்தாவை அடிச்சு உடைச்சு.
கொளுத்தினவன். நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு நெருப்பு வச்சு கொளுத்தி சூறையாடி அந்த நாலெட்ஜையே கொளுத்தினவன். அறிவு சுரங்கமாக இருந்த, அறிவு பெட்டகமாக இருந்த, அறிவு மாளிகையாக இருந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொளுத்தின ஒரு மூடன், மூர்கன், மதவெறியன், அவன் பேர்ல நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வைக்கிறீங்க. இது யாரை கேவலப்படுத்த? நான் என்ன சொல்றேன், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நிகழ்ச்சி நடத்துறோம் வாங்க அப்படின்னு சொல்லி இப்படிக்கு எட்டப்பன் ரசிகர் மன்றம் அப்படின்னு போட்டா எவ்வளவு ஒரு கேடு கட்டத்தனம், சரியா இருக்குமா அது? இது வந்து காமராஜருக்கு வந்து கருணாநிதி மரியாதை செய்கிறேன்னு சொன்னா, ஜெயலலிதாவை கருணாநிதி மதித்தார், கருணாநிதியை ஜெயலலிதா ரொம்ப உயர்வாக சிந்தித்து பேசினார் அப்படின்னு சொல்றதும் இதுவும், இது நான் வந்து ஒப்பீட்டளவுல சொல்றேன் நான். அதனால அவுரங்கசீப் இதுல யாருன்னு யாராவது குதர்க்கமா கேட்டாங்கன்னா அதுல எனக்கு பதில் இல்லை. அது அவங்களுடைய கற்பனை, நாம போய் அந்த கற்பனைக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது.
அவுரங்கசீப் வந்து இவ்வளவு அட்டூழியம் பண்ணவன் பேரை அவுரங்காபாத் அப்படின்னு ஒரு ஊரை வைக்கிற, அந்த ஊர்ல அவனுக்கு சமாதியும் வைக்கிற, அந்த சமாதியில போய் நீங்க மரியாதையும் செய்யறீங்க. ஆனா இது ஒரு பக்கம். இங்க இது வாங்க, நம்ம ஊருக்கு வாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்லயும் சில உதாரணங்கள் சொல்ல முடியும், அதெல்லாம் அப்புறமா வச்சுப்போம். நாங்க யாரு தெரியுமா? நாங்க 2-3 தலைமுறை முன்னாடி தான் எங்களுக்கு இங்க பிடிக்கல அப்படின்னு நாங்க மதம் மாறி போனோம் அப்படிங்கிற. நாங்க வந்து தமிழன் தான், நாங்க பாரத பண்பாட்டுல வந்தவன் தான், நாங்க இந்த பண்பாடு கலாச்சாரத்துல இருக்கிறவன என்ன நீ எப்படி அந்நியமா பாக்குற?
என்ன எப்படி பாகிஸ்தானுக்கு போக சொல்ற?
அதெல்லாம் தப்பு தான். நீ வந்து இந்த பண்பாடு கலாச்சாரத்துல வந்தவன், நீ வந்து 3 தலைமுறை முன்னாடி தான் மாறினேங்கிற, அதுக்கு முன்னாடி நீ குப்புசாமியோ ராமசாமியோ தான் இருந்தேங்கிற. அப்ப இது நிஜம்தான். என் மூதாதையர்களை என்னை சிறுமைப்படுத்தியவன், இந்த நாட்டை சிறுமைப்படுத்தியவன, இந்த ஊரை கொள்ளடிக்க வந்தவன, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஜிசியா வரி விதிச்சவன எப்படி நீ அந்த ஊருக்கு பேர் அவுரங்காபாத், அதை தான் நாங்க மாத்தணும்னு அந்த ஊர் மக்கள் கேட்டாங்க.
சம்பாஜி நகர்னு மாத்துறாங்க.
சம்பாஜி நகர்னு மாத்திட்டாங்க. இப்ப அந்த ஊர்ல இருக்கிறவன் என்ன சொல்றான், இந்த கல்லறை இங்க அவசியமா அப்படிங்கிறான். இது வந்து இங்க பாரத நாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்க முடியாது. ரஷ்யால கார்ல் மார்க்ஸ் சிலைக்கு என்ன கதி நேர்ந்தது?
ஸ்டாலினுடைய துணை லெனின் சிலையெல்லாம்
ஸ்டாலின் சிலை, லெனின் சிலைக்கு என்ன ஆச்சு? சீனால அந்த செஞ்சதுக்கு போராட்டத்தின் போது என்னாச்சு? அந்த மாணவர்கள்லாம் ஒன்று திரண்டு மக்கள் சக்தி, அது கம்யூனிஸ்ட் காலில் போட்டு ஜனநாயகத்தை மிதிச்சா கூட என்னைக்காவது ஒரு நாள் கலந்து எழுதாம பாருங்க. செஞ்சதுக்கத்துல திரண்டவன் அங்க இருந்த சிலையில இருந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சான். நான் அதுக்கு வன்முறை சரின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் மக்களை அடக்க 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 அவன் கிளர்ந்து எழுவான். பந்து தீரிதாங்க அதுக்கு. நீங்க பந்தை தண்ணிக்குள்ள வச்சு அழுத்தினாலோ பந்தை தரையில எவ்வளவு வேகமா வச்சிருக்கீங்களோ அவ்வளவு வேகமா மேல போகும். நீங்க மக்கள் உணர்வை தாண்டி போய் நீங்க இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா பொது நீரோட்டத்திலிருந்து என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள்,
இல்ல இப்ப இன்னொரு சொன்னாங்க என்னன்னா, 21வது நூற்றாண்டுல மிகப்பெரிய கொடுங்கோலன் அப்படின்னா ஹிட்லர் தான் சொல்றாங்க. ஆனா ஹிட்லர் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமுமே ஜெர்மனியில இல்லைங்கிறாங்க.
அப்ப நீங்க ஜெர்மன்ல ஹிட்லருக்கு சிலை வச்சு ஜெர்மனுக்கு ஹிட்லரை வந்து நீங்க ஹிட்லர் நினைவு நாள்லயும் பிறந்த நாள்லயும் கும்பிடுங்க, ஹிட்லருக்கு வந்து நாங்க சிலை வச்சிருக்கோம், அந்த சிலைக்கு மரியாதை செய்யுங்க, மாலை போடுங்க, அவருக்கு வீர வணக்கம் பண்ணுங்க, அந்த ஹிட்லருக்கு நாங்க வந்து ஒரு அருங்காட்சியகம் அமைச்சிருக்கோம், அந்த அருங்காட்சியகத்துல ஹிட்லரோட சாதனைகளை வந்து பார்த்து பாராட்டி அதுல எழுதுங்க, அந்த ஹிட்லருக்கு நாங்க நினைவு மண்டபம் கட்டியிருக்கோம்
அவர் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் நாங்க வந்து அந்த அருங்காட்சியகத்துல
வச்சிருக்கோம், எல்லாரும் ஹிட்லருடைய இதை போற்றி பாராட்டுங்க அப்படின்னு சொன்னா ஜெர்மன்ல இருக்கிறவங்க உங்களை சும்மா விடுவானா? முசோலினி, அந்த முசோலினி அவன் வந்து அவனும் ஒரு மிகப்பெரிய கொடுங்கோலன். அந்த முசோலினியை எல்லாரும் பாராட்டுங்க, அவர் தியரியை ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிறவன் உங்களை சும்மா விடுவானா? ஹிட்லர் ஊர்ல அந்த மாதிரி இருந்தா ஆஹா பிரமாதம், ஹிட்லர் ஒழிக்கப்பட்டான். முசோலினி ஐயோ அவன் ஹிட்லரோட மோசமானவங்க, அவனும் ஒழிக்கப்பட்டான். ரஷ்யால ஸ்டாலின் அந்த சிலையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, லெனின் அந்த சிலையெல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டுங்க, ஜனநாயகம் அப்படி பீர் மாண்புல வருதுங்க. அப்ப அவுரங்காபாத் கிடையாதுங்க, மதவெறியர்கள்ங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த சங்கி பயலே இப்படி எல்லாம் பண்றானுங்க, இந்த சங்கிகளுக்கு நம்ம வெட்டிம் ஆயிடக்கூடாது அப்படின்னு உருட்டுறீங்க. அவன் என்ன பண்றான், இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீ கலவரத்தை ஏற்படுத்துற. யாருமே அங்க குர்ஆனை எரிக்கல.
ஏற்கனவே காஷ்மீர்ல ஹசரத் பால்
அந்த அத்ரத்பால் மசூதியில அதுல நாம கேட்டோம்னு வச்சுங்க, ஐயப்பன் அங்கதான் இருக்காரா? இந்த ஹசரத்பால் மஸ்ஜித்ல வந்து அது என்ன வச்சிருக்காங்க, இது முகமது நபியோட முடிங்கிறாங்க.
அவருடைய தலைமயிர்,
நம்ம வணங்குறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. நம்மளுக்கு 33 கோடி ரெண்டா அல்லா கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு, நாம எந்த காலத்திலையும் யார் நம்பிக்கையும் சிறுமைப்படுத்தும் நாமளும் மாட்டோம்.
ஒருத்தருடைய நம்பிக்கையை நாம் கேள்வி கேட்கக்கூடாது.
அப்படி செய்யறவங்களையும் நம்ம வன்மையா கண்டிப்போம். அதுதான் நம்மளுக்கு RSS ராமகோபாலனும் நம்மளுக்கு அதான் கத்துக் கொடுத்துருக்காங்க. நம்ம தாயுமான சுவாமி சொன்னதுதான் எல்லோரும் என்புற்றிருக்க வேறொன்றும் யாமறியேன் பராபரமேங்கிறதான் சமஸ்கிருதத்துல சர்வோபவந்து சுகினகா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி பாரம்பரியத்துல வந்த நாம, இந்த இந்து தர்மத்துல வந்த நாம, நம்ம சகோதரர்களை நம்ம அரவணைச்சு அவங்களுடைய மத நம்பிக்கையை போற்றி அவங்களுக்காக தான் நம்ம பேசுறோம். ஏன்னா they should not get isolated. இந்த சமுதாயம் வந்து பொல்லாத சமுதாயம். இவர் பேசியிருக்காரு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர், ஒரு பேர் என்னங்க,
சிவாஜி கிருஷ்ணன்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
எச்ச சோறு அப்படின்னு
என்னுடைய தொப்புள் குடி உறவுகளை போய் நீ வந்து இவரு விஜய கூப்பிட்டு
ஒவ்வொரு கட்சியிலையும் 4 பேர் அங்க உட்காந்துப்பான், அந்த எச்ச இது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு
அவன் வந்து உட்கார்ந்துருக்கானுங்க. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. என்னுடைய சகோதரர்களை, என்னுடைய தொப்புள் குடி உறவுகளை இப்படி பேசிட்டானேன்னு. நாம அப்படி இருக்கும்போது நாம இவங்க நல்லதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அதுல ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க ஊதி பெருசாக்குறீங்க.
இல்ல, அந்த அந்த அசரபாத் மசூல் திடீர்னு அந்த முடி
அது அந்த முடிக்கான வந்து அது அதுக்காக காணாம போச்சுன்னு உடனே அப்புறம் ஃபாரின்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து ஆமாங்க இந்த முடிதாங்க அப்படின்னு அவருக்கு எப்படி தெரியும்?
காணா போச்சுன்னு சொல்லி,
நாம ஆராய்ச்சியில ஈடுபடலாமா? கூடாது.
ஆனா அதுக்குள்ளார ஒரு பெரிய கலவரம் நடந்து முடிஞ்சிருச்சு.
அந்த வரத்துக்குள்ள நாடு முழுக்க கலவரம். நான் ஹஜ்ரத்பால் மஸ்ஜித்ல இருந்த முகமது நபியோட திருமுடி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கலவரத்துல ஈடுபட்டு நாடு முழுக்க கலவரம். அப்ப வந்து வீரத்துறவி ராமகோபாலன் கூட பத்திரிகையாளரை சந்திக்கும் போது சொன்னார், அது முகமது நபியோட நபியோட முடிதானா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். முகமது நபியோட முடினாக்க அதுக்கு அடுத்தது என்னங்கிறதுக்கு ஆராய்ச்சிக்குள்ள நான் போக மாட்டேன். ஏனென்றால் அது அவர் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நான் மதிக்கின்றேன். அதே மாதிரிதான் நாமளும் இப்ப சொல்றோம். ஆனா ஹஸ்ரத்பால் மஸ்ஜித்னு வந்த உடனே இம்மிடியா நீங்க வந்து ரியாக்ட் பண்றீங்க. ஆம்பூர்ல என்ன பண்றீங்க? 4 மணிக்குள்ள கடையை அடைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஆம்பூர்லயும் அங்க தாக்கப்பட்டது யாரு? இப்ப இங்க எப்படி இந்துக்கள் தேடி தேடி தாக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி இந்துக்கள் கடை தான் அங்கேயும் தாக்கப்பட்டது. அதே மாதிரிதான் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் 59 பேர் 60 பேர் இந்துக்கள் சாவறான்.
கோயம்புத்தூர்
பாக்குறவங்க யாராவது வக்கரமா எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. இது இந்த அளவுக்கு நீங்க ரியாக்ட் பண்றீங்க. அதுவும் ஆர்கனைசரா
நான் என்ன சொல்றேன், இந்த ஆம்பூர் கலவரம் அந்த நேரத்துல கூட வாட்ஸ்அப்புங்கிறது ஒண்ணு இருந்தது, கம்யூனிகேஷனுங்கிறது ஈஸியா இருந்தது. கோயம்புத்தூர்ல எப்படி அப்படி நடந்தது?
98ல அப்ப மொபைல் போனே ஜாஸ்தி வராத நேரம், பேஜர் தான், ஒன்லி பேஜர் கம்மி.
அப்படின்னா எப்படி கம்யூனிகேஷன் அந்த அளவுக்கு இருந்தது?
அதுல நான் இன்னொரு நாள் அந்த இதை பத்தி விவரமா பேசுவோம். அது இதே மார்ச் ஏப்ரல், மார்ச்ல தான், பிப்ரவரியில, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் ஸ்லாட் வச்சு நாம பேசுவோம். வடபழனியில அந்த தீவிரவாதி ஒரு லேடி உட்பட பல பேரை பிடிச்சாங்க. அப்ப அவங்க வந்து வாட்ஸ்அப் கோட்ல, நீங்க வாட்ஸ்அப்லயே வந்து மெசேஜ் அனுப்புறதும் இருந்தது, வெறும் பைனரி நம்பர்ஸ் மட்டும் அனுப்புறது இருந்தது. 1 2 3, 1 call, 2 come home, 3 come there, இந்த மாதிரி ஏதோ அந்த இது இருக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து பைனரி கோட்ஸை வச்சுதான் ஆப்ரேட் பண்ணாங்க. வடபழனியில தீவிர ஆயிஷான்னு பேர் அந்த தீவிரவாதி, அந்த கும்பலை பிடிச்ச போது. கோயம்புத்தூர்ல அப்படி பண்ணாங்களாங்கிறத விவரம்.
இந்த கொடுங்கையூர் பாம் பிளாஸ்ட்ல அந்த ஆயிஷா
அந்த கொடுங்கையூர் அது வேற, அது கொடுங்கையூர்ல பிடிச்சது அது வேற, அது தனி. நான் சொல்றது வடபழனிலேயே ஒரு பெண் உட்பட, பெண் தீவிரவாதி உட்பட, அதுவும் டீ கடையில போய் டீ குடிக்கும் போது அந்த டீ கடைக்காரனை மிரட்டிடுறான். அதுல இருந்து தான் பிரச்சனை வருது. அவ தான் வந்து என் பையன் 3 மாச குழந்தையா இருந்த போது எங்க வீட்டுக்கு வந்துட்டு போன சம்பவமும் நடந்தது. அதை பின்னாடி நம்ம ஒரு நாள் பேசுவோம். அந்த அளவுக்கு உங்களால் நீங்க டெக்னாலஜியும் பயன்படுத்துறீங்க, நல்ல விதத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா சந்தோஷம். ஆனா இந்த மாதிரி நீங்க மெயின் ஸ்ட்ரீம் இதுல இருந்து நீங்க சமுதாயத்தில இருந்து சொசைட்டில இருந்து மெயின் ஸ்ட்ரீம் சொசைட்டில இருந்து விலகி போறதுனால யாருக்கு நன்மை? இல்ல இதனால லாபம் அடைய போறவங்க யாரு? இதனால வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றது யாரு? அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாருங்க, நம்முடைய இயக்கங்களை நோக்கி
இல்ல. இப்ப இந்த கலவரத்தை பார்க்கும் பொழுது they are civil வாருக்கு they are well prepared அப்படிங்கிறது மாதிரி தானே தெரியுது.
அது சிவில் வார்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா பட்னவிஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த துணை முதல்வரா இருக்காரு ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே, அவங்க என்ன மாதிரி பின்னணியிலேருந்து வராங்க, அவங்க ஐடியாலஜி என்ன, தேசம்தான் முக்கியம், அமைதி தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க.
ஷெண்டே
சில நேரங்கள்ல வன்முறையை பிரயோகிச்சாதான் இதெல்லாம் அடக்கப்படும்னா அதுக்கும் அவங்க போக தான் செய்வாங்க. இப்ப நீங்க இதுல ஒரு போலீஸ்காரரையும் சேர்த்து கொண்டு இருக்காங்க. இப்ப பட்னவிஸ் நாளைக்கு என்ன பண்ணுவாரு? இது அந்த ஏரியால மொத்தமும் எவன் கலவரத்துல ஈடுபட்டான்னு சிசிடிவி கேமராவெல்லாம் உடைச்சிட்டு தான் கலவரம் பண்ணியிருக்காங்க. அவன் எவன் வந்தான், இதுல யார் யாரெல்லாம் ஈடுபட்டான், வெளியில சிதறி ஓடும்போது அங்க அந்த ஏரியால இருந்த கேமரால இருந்து எடுக்க முடியும். அதை தாண்டி எவன் இல்லீகல் வந்திருக்கிறவன், இல்லீகலா நாடு கடந்து இங்க வந்திருக்கிறவன் யாரு, அவன் எந்த ஏரியால குடிசை போட்டு இருக்கான், அவன் எத்தனை நாளா இங்க இருக்கான், இங்க இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதுல வரும்போது அப்ப பாதிக்கப்பட போறது யாரு?
இமிகிரண்டா.
அப்ப நீங்க விக்டிம் கார்டு பிளே பண்ணலாமா? நீங்களா ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு நீங்களாவே ஒரு விக்டிம் கார்டு பிளே பண்ணலாமா? இதை மக்கள் முடிவு செய்யட்டும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வன்முறையானது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமாக இந்த பிரயாக்ராஜ் பேரையும் மாத்தினாங்க, அவுரங்காபாத் பேரை மாத்தினாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்பொழுதுதான் இந்த மண்ணிற்கான மகத்துவம் இருக்கின்றது. இதை 2-3 தலைமுறைக்கு முன்னாடி மாறணும்னு சொல்றவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அது வழிபாட்டு முறைதானே மாறி இருக்கு. அவங்களும் ஓன் பண்ணிக்கிறாங்கல்ல, இந்த மண்ணு என்னோடதுதான், நானும் இந்த கலாச்சாரத்துல வந்தவன் தான், நானும் இதே தமிழன் தான், இதே மராட்டியன் தான் சொல்லிக்கும் போது கண்டிப்பா அவங்களும் ஏத்துப்பாங்க. இதுல எந்த விதமான மாற்றமோ ஐயமோ எனக்கு எதுவுமே கிடையாது, மாற்று கருத்தோ இல்லை.